இப்போ இதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் தேவைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். பட் கடலெண்ணெய் செய்யும்போது இந்த குழம்பு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 10 மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், பூண்டு பல் ஒரு 5லேருந்து 6, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். உங்களுக்கு முழுசாக பிடிக்குன்னா நீங்கள் இன்னும் கூட முழுசாகவே பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அப்படியே வேணாலும் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். நல்லா வதங்கினா தான் இந்த குழம்பு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளி ஒரு 4 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சி ஊற்றிடாதீங்க. அரைச்சி ஊற்றினா டேஸ்ட்டே வேறு மாதிரி போயிடும். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து டேபிள் சால்ட் வேணுனாலும் நீங்கள் அதுவே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பழக்கமாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அப்போ தான் வந்து குழம்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் நார்மல் குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா மசாலா ஃபுல்லாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். மசாலா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதில் மாதிரி மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது சேர்த்துடலாம்.
உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். பட் இப்படி பெருசாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா மசாலாலாம் இறங்கட்டும். தண்ணியோ புளி தண்ணியோ எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா அந்த எண்ணெயிலே வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லா ஒரு முக்கால் பதங்கிட்ட வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா நீள் நீளமாக கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்புக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு எந்த கத்திரிக்காய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க, இதுன்றதான் கிடையாது. நான் இன்றைக்கி அந்த வயலட் கத்திரிக்காய் கிடச்சிருக்குன்னா நான் அதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் கத்திரிக்காயும். கத்திரிக்காய் நல்லா அப்படியே வேகட்டும். ஒரு தட்டு போட்டு இதுவும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வெந்தால் போதுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிப்போம். இந்த மாதிரி புளியை வந்து நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை நல்லா தனியாக கரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். உங்களுக்கு இந்த குழம்பு வந்து என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிங்க. ஏன்னா வந்து இந்த புளி துக்கில் வந்து இப்போ வந்து கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நல்லா வேகணும். அந்த புளியோட வாசனை எல்லாம் நல்லா இறங்குறதுக்கு அந்த புளியோட எசன்ஸ் எல்லாம் அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் நல்லா பிடிக்கணுங்க. ஆனால் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த உப்பு காரம் எதாவது பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் நல்லாவே கொதிக்க வச்சு இன்னும் திக்னஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுன்றதுனால நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அப்படியே கொத்தமல்லி மட்டும் அப்படியே போட்டு விட்டுட்டு எடுத்து சுட சுட சர்வ் பண்ணிடுறதாங்க.